பழமை மாறாத யாத்திரை இது. ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை தரிசிக்க சாறை சாறையாய் மாட்டு வண்டியில் வந்த பக்தர்கள் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற அல்லது நிறைவேற்றிட சுவாமிக்கு ஆடு கோழி பலியிடுவது, பொங்கல் படையல், காவடி, பால் குடம் எடுப்பது என பல்வேறு வகைகளில் நேர்த்திக்கடன் செய்வது வழக்கம். ஆனால் கரூரை சேர்ந்த ஒரு கிராம மக்களின் நேர்த்திக்கடன் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம். ஜல் ஜல் என சலங்கை சத்தத்தோடு தலையை ஆட்டியவாறே ஓடும் மாடு பூட்டிய வண்டிகள் இன்றளவும் கிராமத்தின் அடையாளமாக விளங்கி வருகிறது. ஆனாலும் நவநாகரிக உலகில் மாட்டு வண்டிகள் ஆறுகளில் மணல் அள்ளுவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றனர். விவசாயத்திற்கான பயன்பாடு என்பது மிகவும் அரிதாகிவிட்டது. இந்த சூழலில் ஆண்டாண்டு காலமாய் மாட்டு வண்டியில் பயணித்து வந்து ரங்கநாதரை தரிசித்து செல்வதை கரூரைச் சேர்ந்த பல கிராம மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். கரூர் மாவட்டம் தோகைமலையிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளில் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். பாரம்பரிய பயணம் குறித்து கூறும் பக்தர்கள், கரூர் மாவட்டம் தோகைமலை சுற்றுவட்டார பகுதிகளான அழகாபுரி, மௌலியாபாறைப்பட்டி, காமனம்பட்டி, ஆலத்தூர் ஆகிய கிராமங்களில் வசிக்கும் ஒரு வகையரா மக்கள் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாதர் சுவாமியை குலதெய்வமாக கொண்டவர்கள் நாங்கள். இது போன்ற வழிபாட்டை ஆண்டாண்டு காலமாய் மேற்கொண்டு வருகிறோம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாட்டு வண்டியில் ஒவ்வொரு குழுவாக வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வோம். இவர்களின் வழிபாட்டு முறைக்கு காரணம் கர்ணர் பரம்பரை கதையொன்று கூறப்படுகிறது. சாமி தரிசனத்திற்கு முன்பாக ஊரிலிருந்து கிளம்பும் பொழுது விரதம் இருந்து வழிநடை பயணத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களுடன் வந்து காவிரி ஆற்றில் மொட்டை அடித்துக்கொண்டு ரங்கநாதரை தரிசனம் செய்து வீடு திரும்புகின்றனர். இயந்திரம் கம்ப்யூட்டர் மயமாகிவிட்ட நவீன உலகில் இது போன்ற பாரம்பரியமிக்க பக்தி பயணங்கள் கிராம மக்களின் ஒற்றுமையை பறைசாற்றுகிறது.
தோகைமலை ஒன்றியம் ராச்சநாத்தனமரி கிராமம் மௌலிப்பாறைப்பட்டி, அழகாபுரி, காமனம்பட்டி, ஆலத்தூர் ஆகிய நான்கு ஊர் uraligoundar இன மக்கள் பரம்பரை பாரம்பரியமாக ஸ்ரீரங்க ரெங்கநாதர் கோயிலுக்கு தரிசனத்துக்கு செல்வது வழக்கம்.
அப்படி செல்வது என்னவென்றால் தொட்டி பிள்ளையும் பட்டிக்கடையும் விவசாய பண்ணையும் பாதுகாக்கும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அது இன்றைக்கும் உண்மை. அப்படி புறப்படும் காலம் கற்ப கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கற்ப கோயில் சயனம் கேட்டு குறி கேட்டு வாக்கு கேட்டு வண்டி கட்டுவோம். ஆனால் இன்றைக்கி உயர் நவீன காலம் வந்துட்டாலும் அந்த வண்டி கட்டுறதை நிறுத்துறதில்லை. பாரம்பரியத்தை கட்டி காக்கிறோம். இன்னமும் அந்த மாட்டு வண்டியில் வர வேண்டியது. ரங்கநாதருக்கு தரிசனத்திற்கு வந்துட்டு போனால் குழந்தை வரம் கிடைக்கும். பண்ணை செல்வாக்காக நாங்கள் எல்லாம் விவசாயத்தை குடும்பத்தை சார்ந்தவர்கள். பண்ணை சீரும் சிறப்பாக இருக்கும். பட்டியிலிருந்து ஆடு மாட்டிலிருந்து சுகமாக இருக்கும். எங்கள்கிட்ட விளையிற நெல்லை கம்பம் ஒன்று இருக்கிறது. கம்பசர அரிசி கொடுக்கறது பரம்பரையாக வழக்கம். அது இப்போவும் செய்வோம். அதை செஞ்சு முடிச்சுட்டு அன்னதானம் விடுவோம். கொள்ளிடங்காவேரியில் குளிச்சு தலைமொழிவி குழந்தைகளுக்கு முடியிறக்கி அனைத்து பேரும் முடியிறக்கி குழந்தைகளுக்கு கா காதணி விழா கோயிலில் கல் கம்பத்திலே குத்துவோம். அது எங்களுடைய ஆதி இது அது இது என்னவென்றால் எங்களுடைய நோய் நொடி இல்லாமலும் எல்லா செல்வமும் பெற்று வா வாழவும் க கடவுள் துணையாக இருக்கிறது. இன்னமும் அதை கடைப்பிடிக்கிறதுக்கு இளைஞர்களும் ஆர்வத்தில் இருக்கிறாங்க. இதுதான் எங்களுடைய முறை. அஞ்சு ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை.